Kadavul TV நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான பக்தி வணக்கங்கள். நாம் இந்த தொகுப்பிலே பாண்டுரங்கனுடைய மகிமையை பேசிக்கொண்டிருக்கிறோம். பாண்டுரங்கனுடைய மகிமை பேசுவதற்கு சுகம், கேட்பதற்கு சுகம். விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டல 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 ஹரி ஹரி விட்டல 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 ஜெய ஜெய விட்டல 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 ஹரி ஹரி விட்டல. இதை மாதிரி டெய்லி சொன்னாலே அவ்வளோ விசேஷமா. என்ன அப்படின்னு சொன்னால், விட்டல் இது இந்த விஷயம் பல மருத்துவர்கள் ஒப்புக்கொண்ட விஷயம், இது நிரூபிக்கப்பட்ட விஷயம். விட்டல் விட்டல், நீங்கள் பண்டரிபுரம் போனீங்கன்னா இந்த சத்தம் தான் கேட்கும் உங்கள் காதில். விட்டல் விட்டல் விட்டல், உங்களுக்கு தெரியுதா சத்தம் வித்தியாசம்? அந்த டா அது இருக்குல்ல, டா, அந்த சத்தம் உங்கள் வாயிலேருந்து வந்தாலே ஹார்ட், இதய சம்பந்தப்பட்ட வியாதிகள் எதுவும் வராதான். இது டாக்டர்ஸ் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிப்போர்ட் டாக்டர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, சப்மிட் பண்ணியிருக்காங்க அவங்களோட அந்த சிம்போசியத்தில். இப்போ இது என்னன்னா, அந்த டாக்டர்ஸ் இன்னொன்று சொல்கிறாங்க, ரொம்ப முக்கியமான விஷயம், இது நம் உடலுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். அவங்க என்ன சொல்கிறாங்க, தலைக்கு மேலே கார்த்தால தூங்கி எழுந்து ஒரு 10 நிமிஷம் வெறும் வயிற்றுல தலைக்கு மேலே, நான் இப்போ உங்களுக்கு முன்னாடி இங்கே தட்டுறேன், அதே மாதிரி தலைக்கு மேலே தட்டணும். இப்போது விட்டல் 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 இப்படி இப்படி தட்டணும் டெய்லி ஒரு 10 நிமிஷம். சரி, அது என்ன விசேஷம் நீங்கள் கேட்கலாம். இப்போது உள்ளங்கையில் ஒரு மேடான போர்ஷன் இருக்கா, இப்படி இருக்கா, குழிஞ்சிருக்கா, அது நடுவில் இந்த மேடான போர்ஷன் இந்த கையிலையும் இருக்குது. இந்த ரெண்டு மேடான போர்ஷனையும் சேர்த்து இப்படி தட்டணும் டெய்லி 10 நிமிஷம். சும்மா தட்டினா பக்கத்து வீட்டுக்காரன் கேலி பண்ணுவான், என்னடா அந்த வீட்டில் டெய்லி அதை கை தட்டிட்டு இருக்கான்னு. அதுக்கு பதிலாக விட்டல் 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 அப்படின்னா பகவான் நாம சொன்ன மாதிரி ஆச்சு, நம்ம உடம்பு சரியாக போச்சு. சரி, இதை மாதிரி தட்டினா டெய்லி காலத்தால் 10 நிமிஷம் தட்டினா என்ன லாபம் அப்படின்னு அந்த மருத்துவர்கள் ஒரு முடிவுரை எழுதுகிறார்கள். அப்படி எழுதுகிற முடிவுரை என்ன தெரியுமா? இதை மாதிரி தட்டினா டெய்லி 10 நிமிஷம் தட்டினா இந்த ஹார்ட் ப்ராப்ளம் வராது. இந்த ஹார்ட்டில் சில பேர் ஆன்ஜியோ பண்ணணும், ஹார்ட்டில் பிளாக் இருக்கான்னு பார்க்கணும், பைபாஸ் பண்ணணும், இதை வான்ற வியாதிகள் சத்தியமாக வராது என்று அந்த மருத்துவர்கள் அத்தனை பேரும் உலகத்தில் உள்ள டாப் 10 மருத்துவர்கள் எல்லாம் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஆர்டிக்கலாகவே வந்தது. நான் சொன்னது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி. 15 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம டாக்டர்ஸ் இது சொன்னாங்க. ஆனால் பாண்டுரங்கனுடைய பஜனையில் அத்தனை பேரும், நீங்கள் பண்டரிபுரம் பார்த்தாலும் சரி, நீங்கள் அந்த பண்டரிபுரம் சம்பந்தப்பட்ட வீடியோவை பார்த்தாலும் சரி, அதில் என்ன நீங்கள் அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா அந்த நாம சங்கீர்த்தனத்தில் அத்தனை பேரும் விட்டல் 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 விட்டல், செங்கல் மேலே நின்றிருக்கும் பாண்டுரங்கா எங்கள் கவலை தீர்க்க வேண்டும் பாண்டுரங்கா, செங்கல் மேலே நின்றிருக்கும் பாண்டுரங்கா, எங்கள் கவலை தீர்க்க வேண்டும் பாண்டுரங்கா, அன்னை ருக்குமா தேவி மகிழும் பாண்டுரங்கா, உன்னை இஷ்டம் போல ஆடி பாடுவோம் பாண்டுரங்கா, விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டல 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 ஜெய ஜெய விட்டல. இப்படிதாங்க கேட்கும் இந்த விட்டல் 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 நாமம். இது பண்டரிபுரத்தில் கேட்டுட்டே இருக்கும். பாண்டுரங்கன் அதை கேட்டுக்கொண்டே இருக்கிறாராம். அவ்வளோ விசேஷமான நாமம். அப்படிப்பட்ட பாண்டுரங்கன் புண்டரீகனுடைய வீட்டு வாசல்ல சாதாரண செங்கல் மேலே, எங்க நம்ம வீட்டுக்கு நம்ம சொந்தக்காரங்க வந்தாலும் சரி, ஒரு நண்பர்கள் வந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணுவோம்? வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு அவனை உட்காத்தி வச்சு அவனை காஃபி கொடுத்து சாப்பிட்றியான்னு கேட்டு இதெல்லாம் பண்ணுவோம். ஒரு நல்ல சேர் கொடுப்போம். ஆனால் பகவானே வந்தாலும் என்னுடைய பெற்றோர் இங்கே படுத்துட்டு இருக்காங்க, அவங்களுடைய சேவை பாதிக்கப்படக்கூடாது என்ற காரணத்திற்காக ஒருவன் தன்னை வெளியில் நிறுத்தியிருக்கிறான் என்றால், அப்போது நம்ம ஒரு வீட்டு வாசலை காத்துனா நமக்கு எவ்வளோ கோபம் வரும்? அப்போ கிருஷ்ணருக்கு எவ்வளோ கோபம் வரணும்? ஆனால் சிரிச்சுட்டே இருந்தாராம். நாரதர் பார்த்தாராம், பா கிருஷ்ணா, இத்தனை நேரம் உன்னை வாட்டமான முகத்தை தான் பார்த்துருந்தேன், என்ன ஒரு சந்தோஷம், என்னடா ஒரு பூரிப்பு அப்படின்னு நாரதர் சந்தோஷப்பட்டாராம். கிருஷ்ணர் சொன்னாராம், ஏய், இன்னைக்கு தான் நாரதா என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா இதை மாதிரி ஒரு தாய் தந்தைக்கு சேவை செய்கிற ஒரு பக்தனை நான் இன்னி வரைக்கும் என் வாழ்க்கையில் சந்திக்கலைன்னாராம். என்ன என்ன ஒரு பக்திக்கு மரியாதை பாருங்க. இது பெற்றோர் மேல் புண்டரீகன் வைத்திருந்த அந்த அன்புக்கு பாசத்திற்கு மரியாதை. அந்த மரியாதையை பார்த்து ஒரு பகவானே வெளியில் நிற்கிறார் அப்படின்னா என்ன எவ்வளோ பெரிய மெசேஜ் நமக்கு கிருஷ்ணர் கொடுத்துருக்கார் பாருங்க. சரி, நின்னார்ல. இப்போ மொல்ல சாவகாசமாக புண்டரீகன் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்களுக்கு தண்ணி கொடுத்து வெந்நீர் வச்சு கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு அது வரைக்கும் நிற்கிறாருங்க வெளில. அது எதில் நிற்கிறாரு? சாதாரண செங்கல் மேலே. செங்கல் மேலே எப்படி நிற்க முடியும்? இப்படி நிற்கிறார் செங்கல் மேலே. பக்கத்திலே ருக்மாதேவியும் கொண்டு வந்திருக்காரு, ருக்மிணியும் கொண்டு வந்திருக்காரு. சரி, பொண்டாட்டிக்கு கோபம் வரும்ல, என்ன எங்கள் எவ்வளோ பெரிய கடவுள், எவ்வளோ பெரிய பகவான், உலகமே போற்றுகின்ற பகவான், தேவர்களால் அவன் தரிசனத்திற்காக காத்திருக்கின்ற பகவான், அவனை போய் வீட்டு வெளியில் நிற்க வச்சுட்டே ஒரு பொண்டாட்டி கோபம் வரணுமா வேணாமா? வரலையா, சந்தோஷமாக இருந்தாலாம். ஏன்னா இத்தனை நாள் கிருஷ்ணனுடைய அந்த வாட்டமான முகத்தை பார்த்து பழகிய ருக்மிணிக்கு இன்னைக்கு வந்து புதுசாக இருந்துதான். எவ்வளோ சந்தோஷம் பாரு ஒரு மூஞ்சில கிருஷ்ணனுக்கு அவ்வளோ சந்தோஷமா. புண்டரீகன் இப்போ என்ன பண்ணுறான்னா வெளில வரானா. வெளில வந்து கிருஷ்ணா என்னை மன்னிச்சிரு அப்படின்னானா.
எதுக்குடா அவனை மன்னிக்கணும்னு கேட்டாரா கிருஷ்ணர். இல்லை, நான் எவ்வளோ பெரிய பகவான், எவ்வளோ பேர் உன்னை தேடுறாங்க, எவ்வளோ பேர் உன் திருவடிக்காக இயங்குகிறார்கள், எவ்வளோ பேர் உன்னுடைய கருணை பார்வைக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி பகவான் நீ வந்து என் வீட்டு வாசலை வந்து சாதாரணமாக நான் போட்ட ஒரு செங்கல் சேரில் போய் நிற்கிறேன்னா இதை விட நான் என்ன பாக்கியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னாராம். கிருஷ்ணர் திருப்பி கேட்டாராம், டேய் எனக்கு நீ நிற்க வச்சு இந்த மாதிரி உங்கள் அப்பா அம்மாவுக்கு சேவை பண்ணியிருந்த பாரு, இதை விட என்னை சந்தோஷப்படுத்த எந்த பக்தனும் வரலடான்னா கிருஷ்ணர். புண்டரீகன் கதறானா, ஐயோ என்ன நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், நீ என்ன ரொம்ப சாதாரணமாக எடுத்துன்னு பேசுறியே கிருஷ்ணா அப்படின்னு கேட்டானா. உடனே பகவான் கிருஷ்ணர் பதில் சொல்கிறாராம், எனக்கு ரொம்ப சந்தோஷம்பா, நீ வந்து நான் ஒருவேளை நான் உள்ளே வந்திருக்கும் பொழுது ஐயோ அப்பா அம்மா தானே அவளை அப்புறம் பார்த்துக்கலாம், கிருஷ்ணன் வந்திருக்கான் வீட்டுக்கு, நீ வா கிருஷ்ணா அப்படின்னு என்னை கூப்பிட்டுருந்தா கூட நான் உன்னை சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன், இவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் என்னை நிற்க வச்சு இதை பார்க்க வச்ச பாரு, அந்த சந்தோஷம் எனக்கு என்றைக்குமே கிடைக்காதுடா, உனக்கு என்ன வர வேணும் கேளுன்னாராம். இறைவன் பார்த்து, ஏன்னா அவன் 1000 கோடி ஆண்டு, லட்சம் ஆண்டு, 1000 ஆண்டு தவம் பண்ணி பார்க்க முடியாத ஒரு பகவானை ஒரு பெற்றோர் சேவையில் வந்து பகவானை வெளியில் நிற்க வச்சு அதே பகவான் இப்போ உனக்கு என்ன வர வேணும்னு கேட்குறான்னா இதை விட புண்டரீகன் என்னங்க புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்போது உனக்கு என்ன வர வேணும்னு கேளு கேட்டாராம். அப்போது இவன் என்ன சொல்லியிருக்கலாம், புண்டரீகன் என்ன கேட்டிருக்கலாம், எனக்கு ஒரு பெரிய பங்களா வேணும், என் பொண்டாட்டிக்கு ஒரு 100 பவுன் நகை வேணும், எனக்கு ஒரு பெரிய வண்டி வேணும், நான் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படி தானே கேட்டுக்கணும். அவன் கேட்கலையாம். என்ன தெரியுமா கேட்டானா, நீ இவ்வளோ சாதாரணமாக என் வீட்டு வாசலை நின்ன பத்தியா, இதே மாதிரி இங்கேயே நீ நில்லு அப்படின்னா. ஆடி போயிட்டாராம் கிருஷ்ணர். சரி சந்தோஷம், நான் இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னா. பின்னாடி சந்திரபாகா நதி, எதிர்க்க இந்த புண்டரீகனோட குடிசை வீடுங்க, குடிசை வீடு, அது எதிர்க்க பகவான். அப்போது பகவான் எதுக்கு வரான் பாருங்க, பக்திக்கு, பெற்றோர்களின் தொண்டிற்கு, அவனுடைய உண்மையான அந்த பெற்றோர்கள் விசுவாசத்திற்கு, பெற்றோர்கள் மேல் அவன் வைத்திருந்த பாசத்திற்கு ஒரு பகவானே அடிமையானான் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள், எவ்வளோ பெரிய மெசேஜை கிருஷ்ணர் நமக்கு கொடுத்துருக்காருன்னு அர்த்தம் இல்லையா? இதை வந்து புண்டரீகனுக்கு கொடுத்த மெசேஜை விட இது நமக்கு கொடுத்த மெசேஜ். எனவே கிருஷ்ணர் வெளியில் நிற்கிறார், நீ இப்படியே இதே இடத்துல இப்படியே நிற்கணும் கிருஷ்ணா அப்படின்னு சொன்னானா புண்டரீகன். ஒரு பக்தனுடைய, சாதாரண பக்தனுடைய வார்த்தைக்கு அப்படி சொல்ல முடியாது. ஒரு சாதாரண பக்தனுடைய ஒரு மிகப்பெரிய பக்திக்கு கட்டுப்பட்டு அன்றைக்கு பாண்டுரங்கனாக அதே இடத்திலே செங்கல் மேலே அப்படியே அவர் எப்படி நின்னாரோ இப்படி இடுப்பில் கை வச்சுட்டு அதே போஸில் பகவான் நிற்கிறார். ருக்மிணி தேவியும் அருகிலே அதே செங்கல் மேல் அப்படியே நிற்கிறாள். பார்த்து நாரதர் அசந்து போயிட்டாராம். என்ன என்ன இப்படி ஒரு வரம் ஒரு பக்தனுக்கு இல்லையா? அப்போ உண்மையான பக்திக்கு நிச்சயமாக இறைவன் இறங்கி வருவான் என்பது சத்தியம். அதுவும் குறிப்பாக தினமும் நீங்கள் வீட்டிலே விட்டல் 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 விட்டல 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 ஜெய ஜெய விட்டல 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 பாண்டுரங்கா விட்டல விட்டல பாண்டுரங்கா ஹரி ஹரி விட்டல பாண்டுரங்கா ஹரி ஹரி விட்டல பாண்டுரங்கா, இதை பாடுங்க. எப்படி பாடணும்? நான் ஏற்கனவே சொன்னேன். இதை மாதிரி ரெண்டு இந்த உள்ளங்கை குழி பட டெய்லி தலைக்கு மேலே கை வச்சு 10 நிமிஷம் நீங்கள் இந்த விட்டல் பாராயணம் செய்தால் நிச்சயமாக சொல்கிறேன், இதயத்தில் உள்ள கோளாறுகள் நிச்சயமாக சரி செய்யப்படும் என்பது நிதர்சனமான உண்மை. இதை பாண்டுரங்கன் நிரூபித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பாண்டுரங்கன் புண்டரீகனுடைய பக்திக்கு மட்டும் இறங்கி வந்திருக்கிறாரா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் வரும். இல்லை, அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். பாண்டுரங்கனுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, ஏழை பணக்காரன் பேதம் கிடையாது, படித்தவன் படிக்காதவன் பேதம் கிடையாது. அப்படிப்பட்ட பாண்டுரங்கனுடைய லீலைகளை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அவர் பக்தர்களுக்கு செய்த பல லீலைகளை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். நாளை மீண்டும் நல்ல ஒரு சுவையான கதையோடு நாம் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.